السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم وما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் இருலக தலைவர் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் மூன்றாவது நாள் தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் வல்ல அல்லாஹ்வுக்கே. கண்ணியமிக்கவர்களே, கடந்த 2 நாட்களாக அல்லாஹு சுபஹானஹு தஆலாவுடைய ரஹ்மத்து எப்படிப்பட்டது, அந்த ரஹ்மத்தை இந்த உம்மத்தின் மீது அல்லாஹு சுபஹானஹு தஆலா எப்படி இறக்கி வைத்திருக்கின்றான் என்பதை நாம் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது அல்லாஹு சுபஹானஹு தஆலாவுடைய அந்த உயர்தரமான விசாலமான அந்த ரஹ்மத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி பெற்றுக்கொள்வதற்குண்டான வழிகள் என்ன என்பதை இந்த தருணத்திலே சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நம்முடைய இமாம்கள் 15 விதமான வழிகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் முதலாவது, ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் செய்யும் பொழுது, அந்த காரியத்தை அல்லாஹ்வுக்காக நாம் செய்யும் பொழுது அதிலே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மென்மேலும் பரக்கத்துகளை தருகிறான். அப்ப அல்லாஹினுடைய அந்த ரஹ்மத்தை, அவனுடைய அந்த பரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதற்கு 15 வழிகள் இருக்கிறது. அதில் முதலாவது தாஅத்துல்லாஹி வ தாஅத்து ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் நாம் வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்கும். இப்போ அல்லாஹ்விற்கு வழிபடுறதுன்னா என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வழிபடுதல். அல்லாஹ் என்ன கட்டளையிடுறா நமக்கு? 5 நேரம் தொழுவுங்க, ஜகாத்து கொடுங்க, சதக்கா செய்யுங்க, உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள், இப்படியாக நிறைய பல கட்டளைகள் நமக்கு விதித்திருக்கின்றான். ஒரு இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுது, உங்களிடத்திலே உங்களுடைய ரசூல் எதை கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அவர்கள் எதை விட்டும் தடுத்தார்களோ அதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் வழிபட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கொண்டு வந்தார்களோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை விட்டு தடுத்தார்களோ அதை விட்டும் நாம் தவிர்த்திருக்க வேண்டும். இப்போ எதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள், எதையெல்லாம் நமக்கு கொடுத்தார்கள், எதையெல்லாம் விட்டு நம்மை தடுக்க சொன்னார்கள், இது நீண்ட தலைப்பு. ஒவ்வொன்றும் தனித்தனியாக நாம் பேச வேண்டிய தலைப்பு இது. சுருக்கமாக ஒரு சில உதாரணங்களை நாம் பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக நிறைய பல சலுகைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது இந்த ரமலானுடைய மாதத்துல நமக்கு அந்த சஹருடைய நேரத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்விட்டிருந்து நம்மகிட்ட வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னு சொன்னா நம்ம தூங்கிட்டோம்னா என்ன ஆயிடும், நீண்ட நேரம் நம்ம வந்து நோன்பு வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு. அப்போ அதன் சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தையே இறக்கி மிகப்பெரிய ஒரு சலுகை நமக்கு அல்லாஹ் கொடுத்தான். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று நிறைய சலுகைகளை அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உயர்தரமான சுன்னத்துக்கள், தொப்பி போடுறது, தாடி வைக்கிறது, முழுக்கை சட்டை போடுறது, இது போன்ற சிறு சிறு சுன்னத்துக்கள், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும், கடைபிடிச்சுக்கிட்டே வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, என்னுடைய சுன்னத்துக்களை முழுமையாக நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ, ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு அடியார்களும் அவர்கள் அவர்களால் எவ்வளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, என்னுடைய சுன்னத்துகளை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்படி பின்பற்றி நடந்தால் நாளை மறுமையிலே என்னுடைய ஷஃபாஅத்து உங்களுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத்து சிபாரிசு நமக்கு இருக்கு. அது எப்ப கிடைக்கும்? ரசூலுல்லாஹை பின்பற்றும் பொழுது, அவருடைய சுன்னத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது. அப்ப எதை விட்டும் எல்லாம் தடுத்தார்களோ அதை விட்டு நம்ம என்ன செய்யணும், நாம் நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். பெரும் பெரும் பாவங்கள், அதே போல சிறு சிறு பாவங்கள், எல்லா விதமான பாவனை விட்டு நம்ம என்ன செய்யணும், தவிர்த்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது முதலாவது பாதை. ரெண்டாவது, தொழுகையை நிலைநாட்டுவது. அந்த தொழுகையிலே மிகவும் பாதுகாப்பாக நாம் இருப்பது. மூன்றாவது, அடியார்களின் மீது இரக்கம் காட்டுவது. அவர்கள் மீது நாம் மிக அதிகமாக இரக்கம் காட்டுவது. ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திர்மிதியில் ஒரு ஹதீஸ் வருது, யார் பூமியில் இருப்பவர்களுக்கு இரக்கம் காட்டுவார்களோ அவர்களுக்கு வானத்தில் இருப்பவர்கள் இரக்கம் காட்டுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூமியில் இருக்கக்கூடிய அடியார்கள், ஜீவராசிகள், அதே போல விலங்கினங்கள் இருக்கு, அதே மாதிரி நம்ம இரக்கம் காட்டணும்னு சொன்னா வானத்தில் இருக்கிறது யாரு? அல்லாஹ். அந்த அல்லாஹ் நம்ம என்ன செய்வான்? நம்மின் மீது இரக்கம் காட்டுவான் என்று சொன்னான். அடுத்து நான்காவதாக இல்முகளுடைய மஜ்லிஸுகள்.
மதரசாக்களில் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? மாணவர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க, அதற்கு பாடம் நடத்திட்டு இருப்பாங்க. இது போன்ற கல்வி நடக்கக்கூடிய மஜ்லிஸுகள், அந்த சபைகளில் போய் என்ன செய்யணும், போய் கலந்துக்கணும். நாங்கள் மதரசால ஓதி முடிச்சுட்டு வந்துட்டாலும் இடையில மதரசாக்களுக்காக வந்து உஸ்தாத்மார்களை பார்க்க போகும்போது என்ன செய்வோம்னு சொன்னால், அந்த புது மாணவர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த பாடம் நடத்திட்டு இருக்கும்போது நாங்கள் என்ன செய்வோம், அதுக்கு அனுமதி கேட்டுட்டு நாங்களும் போய் பாடத்தில் போய் உட்காந்துருப்போம். ஓதி முடிச்சு பட்டம் வாங்கியாச்சு, இருந்தாலும் என்ன செய்வோம், அந்த பாடம் நடக்கக்கூடிய மஜ்லிஸில் போய் சபையில் நாங்களும் என்ன செய்வோம், ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருப்போம். புகாரி ஷரீஃப் பாடம் நடக்கும், மிஷ்காத் ஹதீஸ் ஷரீஃப் பாடம் நடக்கும், தஃசீர் குர்ஆன் விரிவுரை நடக்கும். இது போன்ற பாடங்கள் என்ன செய்வோம், போய் நாங்கள் கலந்து கொள்வோம். அப்போ இல்முடைய மஜ்லிஸுகளை என்ன செய்யணும், கலந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். அதே போல வஹில்குல் குர்ஆன், குர்ஆனுடைய ஹல்கா ரவுண்டாக இந்த ஜமாத்தெல்லாம் வர்றாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், சட்டி போட்டு தூக்கிக்கிட்டு ஊர் ஊராக போகிறாங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வாங்குறாங்க. குர்ஆன்ல ஆயத்தை எல்லாம் விளக்கங்கள், அதுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் விளக்கமாக நான் சொன்னேன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசலாம். இந்த 15 விதமான வழிகளை ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசலாம். நான் அதனுடைய பாயிண்ட்டை மட்டும் சொல்கிறேன், அதனுடைய தலைப்புகளை மட்டும் நான் சொல்கிறேன். அப்போ குர்ஆனுடைய ஹல்காக்கள் நம்ம என்ன செய்யணும், கலந்துக்கணும். குர்ஆனை ஓத கேட்கறது, நம்ம திரும்ப ஓதி காட்டுறது. அதே மாதிரி இப்போ சூரத்துல் ஃபாத்திஹா, வித்திரு சூறால சூரத்துல் ஃபாத்திஹா நான் ஓதும்போது கூடவே சேர்ந்து ஓதுறாங்க, எல்லாம் சேர்ந்து கூடவே சேர்ந்து ஓதுறாங்க. அப்படி ஓதக்கூடாது. தொழுகையில இமாம் ஓதும் பொழுது கால் தாழ்த்தி தான் கேட்கணும், கூடவே சேர்ந்து ஓத. சூரத்துல் ஃபாத்திஹா தெரிஞ்சிருச்சு ஓதிட்டீங்க. தராவிகளை சூரத்தில் ஆனை இம்ரான் நான் ஓதுனா அதை ஓதுவீங்களா? தராவிகளை சூரத்தில் ஆனை இம்ரான் நான் ஓதுனேன் அதை ஓதுவீங்களா? கூடவே ஓதுங்களேன். அப்போ சூறாக்கள் தெரிஞ்சிருந்தாலும் இமாம் ஓதும் பொழுது என்ன செய்யணும், கால் தாழ்த்தி கேட்கணுமே தவிர தெரிஞ்ச சூறா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது. அந்த வித்திரில் ஓதுன அந்த சப்பி ஹிஸ்ம அதுவும் கூட சேர்ந்தே ஓதுறாங்க. குலியாயு காஃபின் ஓதுற ரெண்டாயிரம் காத்துல அதையும் சேர்ந்து ஓதுறாங்க. மூணாயிரம் காத்துல குழுகுல்லா குழம்பி பல குழம்பி பின்னாஸ் மூணையும் சேர்ந்து சேர்ந்தே கூடவே சேர்ந்து ஓதுறாங்க. உங்களுக்கு மனப்பாடம் இருக்கலாம், அதை வந்து நான் தவறுன்னு நான் சொல்லலை. மனப்பாடம் இருங்க, நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் ஓதி பாருங்க. இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து தொழும்போது என்ன செய்யணும், குர்ஆனை கால் தாழ்த்தி கேட்கணுமே தவிர கூட சேர்ந்து என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது. அடுத்து ஐந்தாவதாக சொல்றாங்க, இயாதத்துல் மரீது, நோயாளிகள் என்ன செய்ய நலம் விசாரிக்கிறது. நோயாளிகள் நலம் விசாரிச்சோம்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்கும். அடுத்து ஆறாவது, இரவு நேரத்தில் எந்திரிச்சு தொழுவது, தஹஜ்ஜத் தொழுகை. இந்த தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி சொல்றாங்க இமாம்கள். தஹஜ்ஜத் தொழுகைக்கு முதல்ல என்ன செய்வார், கணவன் என்ன செய்யணும், எழுந்து தன்னுடைய மனைவியை எழுப்பி விடணுமா? இல்லை முதல்ல மனைவி எந்திரிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவன் கணவனை என்ன செய்யணுமா, எழுப்பி கியாமுல் இரவு தொழுகை என்ன செய்யணுமா, தஹஜ்ஜத் தொழுகை அப்படி தொழுகை சொன்னால் கணவனுக்கும் ரஹ்மத்துண்டு, மனைவிக்கும் ரஹ்மத்துண்டு. ஆனா இன்னைக்கு அப்படி எழுப்பி தொழுகிறாங்களா?
தஹஜ்ஜத் தொழுகை விடுங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு யாரும் எழுப்புறாங்களா? இனி என்ன செய்யணும் தெரியுமா? கணவன் எந்திரிச்சிட்டா மனைவி எழுப்பணும். எந்திரிக்கலையா தண்ணியில ஊற்றிருங்க, பாவம் கிடையாது. தண்ணியில என்ன செய்யும்? மூஞ்சில ஊற்றிருங்க, பாவம் கிடையாது. ஃபர்லு தொழுகை கட்டாயம் தொழுது ஆகணும். இப்போ மனைவியை என்ன செஞ்சாங்க? எந்திரிச்சிட்டாங்க, கணவன் எந்திரிக்கலையா, தூங்கிட்டு இருக்கிறாரா, எழுப்பு எழுப்பு எழுப்புங்க, எந்திரிக்கலையா தண்ணியில மூஞ்சில ஊற்றிருங்க. ஊற்றலாம், தாராளமாக ஊற்றுங்க, ஊற்றி எழுப்பி தொழுவ சொல்லுங்க. அப்படி தொழுதுட்டாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை பூரா அவங்களுக்கு கிடைக்கும், கணவனுக்கு கிடைக்கும். மனைவி தொழுதுட்டாங்க கணவனுக்கு நன்மை, கணவன் தொழுதுட்டா மனைவிக்கு நன்மை. அப்ப என்ன செய்யணும்? இரவு நேரங்களில் எந்திரிச்சு தொழுகணும். அடுத்து ஏழாவதாக சொல்றாங்க, அசருடைய முன் சுன்னத்து 4 ரக்காத்து பார்த்தீங்களா? இந்த 4 ரக்காத்து சுன்னத்தே கைர முஅக்கதா, கட்டாயமாக்கப்பட்ட சுன்னத்து அல்ல. அசருடைய முன் சுன்னத்து இருக்கு பார்த்தீங்களா? அந்த முன் சுன்னத்து அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து அல்ல. ஆனால் அந்த சுன்னத் தொழுகை 4 ரக்காத்தை நம்ம தொழுதோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். அடுத்து எட்டாவதாக சொல்றாங்க, நல்ல விஷயங்களை பேசணும், கெட்ட விஷயங்களை விட்டு நம்முடைய நாவை பாதுகாத்துக் கொள்ளணும். அடுத்து ஒன்பதாவதாக அவருடைய வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கொடுக்கல் வாங்கல்ல ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டால் என்ன செய்யணும்? மன்னிக்கக்கூடிய மனோபக்குவம் வேணும். இது வியாபாரிகளுக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம். கொடுக்கல் வாங்கல்ல ஏதோ மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு அப்புறம் என்ன செய்யணும்? ஒருவர் மற்றவர் என்ன செய்யணும்? மன்னித்து அவர் என்ன செய்யணும்? அவங்க வாழணும். அப்படி செஞ்சாங்க சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். யார் மன்னிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். அடுத்து பத்தாவது ஜக்காத்து கொடுக்கறது. ஜக்காத்தை நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து 11வது நமக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகள், என்ன தொந்தரவு முசீபத்துகள் ஏற்பட்டாலும் அதன் மீது பொறுமையாக இருந்துட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்கும். அடுத்து 12வது மூமின்களுக்கு மத்தியில நல் உறவுகளை ஏற்படுத்துவது, சுலுகை ஏற்படுத்துவது. சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா சண்டையை ஒன்றும் மூட்டி விடக்கூடாது. இந்த பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னா அவர்கிட்ட போய் இவரை பற்றி தப்பா சொல்றது, இவர்கிட்ட வந்து அவரை பற்றி தப்பா சொல்றது சொல்லி சண்டையை மூட்டி விடக்கூடாது. ரெண்டு பேருக்கு மத்தியில சமாதானம் செஞ்சு வச்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உங்களுக்கு என்ன செய்யும்? நமக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல 13வது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு சகோதரர் தப்பு செஞ்சிட்டார், தன்னுடைய அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஏதோ ஒரு துரோகம் பண்ணிட்டார், அடுத்து அநியாயம் செஞ்சிட்டார். அப்ப அந்த சகோதரர் என்ன செய்யறாரு? தன்னுடைய சகோதரன்ட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. அப்படி மன்னிப்பு கேட்கும் பொழுது அவரை மன்னிப்பு கேட்கிறாரு பார்த்தீங்களா? அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கணும். அப்ப மன்னிச்சுட்டா இன்னும் என்ன செய்யும்? ரஹ்மத்து அதிகமாக கிடைக்கும். அடுத்து 14வது அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய உயிரையும் பொருளையும் என்ன செய்யணும்? நம்ம தியாகம் செய்யணும். 15வது அல்லாஹ்வுடைய பாதையில நம்முடைய பொருளாதாரங்களை நாம் அதிகமாக செலவு செய்யணும். இந்த நோன்புடைய காலங்கள் நம்ம செலவு செஞ்சோம்னா 1க்கு 70 மடங்கு கூலி நமக்கு அதிகமாக கிடைக்குது. 1 ரூபா தர்மம் கொடுத்தோம்னா 70 ரூபா கொடுத்த மாதிரி.
அப்ப 10 ரூபா கொடுத்தோம்னா 700 ரூபா. இப்படியா நம்ம கூட்டிக்கிட்டே போனோம்னா இத்தனை கோடிக்கணக்கான நன்மைகள் இந்த ரமலான் நமக்கு என்ன செய்யும், நமக்கு வந்து சேரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 15 விதமான பாதைகளையும் பின்பற்றி அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் செலவு சிக்கல்களிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. நம்மளுடைய எல்லா விதமான அமல்களையும் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான இபாதத்துகளையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.